Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். லூக்கா என்ன சுவிசேஷம் ஒன்றாம் அதிகார ஒன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலாம் வசனம், ஒன்று முப்பத்தி நாலு. அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படியாகும், புருஷனை அறியேனே என்றாள். இது எப்படி ஆகும் என்று கேட்கிறார். நான் புருஷனை அறியேனே. ஏன் அப்படி அந்த பட்ட அந்த கேள்வியில கேட்டான்னா, தேவதூதன் மரியாள்கிட்ட வந்து கே சொல்றான், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய் என்று சொல்லி சொன்ன போது அவர் சொல்றான், நான் இன்னும் கல்யாணமே எனக்கு ஆகல, நான் எப்படி கர்ப்பவதி ஆகி குழந்தை பெறுவது என்று சொல்லி கேட்கிறார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் புருஷனை அறியேனேன், இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேன், இது எப்படி நடக்கும், இது வந்து ஒரு அன்யூஷுவலா இருக்குது, இது இயற்கைக்கு மாறுபட்டதா இருக்குதே, இது எப்படி ஆகும் என்று சொல்லி தூதனை நோக்கி கேட்கும்போது தூதன் சொல்றான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அவரோடு பேசுகிறார். இந்த அருமையான நாளிலே காலை வேளையிலே ஒரு கன்னி கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவது அதான் மிக முக்கியமான ஒரு காரியம். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரியின் வித்து என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரியின் வித்து, உன் வித்துக்கும் ஸ்திரீ வித்துக்கும் என்று சொல்ல. ஸ்திரியின் வித்து என்றால் பாருங்க, எந்த புருஷனுடைய உதவி இல்லாதபடிக்கு பாருங்க, நீ கர்ப்பவதி, அப்ப நான் பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடும், அப்பொழுது நீ என்ன செய்வாய், ஒரு கர்ப்பவதி ஆகுவாய். அதான் சொல்லப்பட்டிருக்கு. கன்னி, ஒரு கன்னி குழந்தையை பெற்றது தான் கன்னி மரியாளின் வயிற்றிலே பிறந்த இயேசு. அதனால தான் அவர் பாவம் இல்லாதவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பாவம் இல்லாதவர் தான் இந்த உலகத்தின் பாவத்தை தீர்க்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு சாதாரண பிறப்பா இருக்குமானால் அந்த பிறப்பினால என்ன, ஒரு பாவியான மனுஷன் ஒரு பாவியான மனுஷனை திருத்த முடியாது. ஒரு குடிகாரன் ஒரு குடிகாரனை மாற்ற முடியாது. ஒரு பாவத்தில் இருப்ப ஒரு பாவத்தில் இருக்கணும் மாற்ற முடியாது. ஆனால் ஒரு பரிசுத்தவான் ஒரு பரிசுத்தவானாய் மாற்ற முடியும். அதனாலதான் பாவமே இல்லாத பரிசுத்த நிலைமைக்காக தான் ஆண்டவர் இங்கே ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறக்கிறார். அந்த அம்மாவுக்கு மரியாளுக்கு ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி நடக்கும்? தூதன் சொல்லும்போது இது எப்படி ஆகும் தூதன்ட்ட கேட்கிறான், யோ நான் புருஷனை அறியேனே, இது எப்படி ஆகும்? அப்ப அவர் சொல்லும்போது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்ப ஆண்டவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் செய்ய முடியும். அதனாலதான் ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகி ஒருமே ஒரு பாவமே செய்யாத ஒரு ஆண்டவர், ஒரு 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 இரட்சகர் பிறக்க வேண்டும் என்று தேவன் ஏற்கனவே சித்தம் உள்ளவராயிருந்தார். இந்த நாளிலும் கூட அதற்காக தான் பாருங்க, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளிலே இயேசு பிறப்பை எல்லா உலகத்தின் எல்லா இடங்களிலும் கொண்டாடி கொண்டு இருக்கும் பொழுது நாம எப்படிப்பட்ட ஒரு இயேசுவை ஆராதிக்கிறோம் என்பது மிக முக்கியமா அறிந்து கொள்ள வேண்டும். சாதாரண ஒரு பிறப்பா இருந்தா அது வந்து பெருசு கிடையாது. பாருங்க, அவர் பிறப்பே வித்தியாசமானது, அவர் வளர்ப்பு, அவருடைய ஊழியம் வித்தியாசமானது. அவர் பாவமே, அவர் ஊழியம் செய்யும்போது கேட்டாரு, என்னில் பாவம் உண்டு என்று உங்களை யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். அது மாத்திரமல்ல, பாவமே இல்லா பிறந்து பாவமே இல்லாமல் வாழ்ந்து அவர் மரித்து பாருங்க அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் வந்ததுனாலதான் அவருக்கு பாருங்க எல்லா பாவங்களையும், அது உலக ஜ இரட்சகர் என்று சொல்லப்படும். இயேசு என்பதற்கு அர்த்தம் என்னன்னா உலகத்தின் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். அதனால அந்த இயேசுங்கிற வார்த்தைக்கே பொருள் அதான். என்ன பொருள்? தம்முடைய ஜனங்களின் பாவத்தை நீக்கி. அப்ப அதுக்காக தான் இயேசு வந்தார், நீக்கி ரட்சிக்கிறவர். அதனாலதான் அவருக்கு பாருங்க ஒரு பரிசுத்த தேவன் என்று சொல்லப்படும். உலகத்திலேயே எத்தனையோ மகான்கள் வந்தாலும் இயேசுவை போல ஒரு பரிசுத்தம் உள்ளவர் யாரும் இல்லை. காரணம், அவர் பரிசுத்த ஆவியினாலே உருவாக்கப்பட்டவர். பரிசுத்த ஆவி உண்மையை நிலைநிறுத்த. அப்பொழுது நீ என்ன செய்வாய்? கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். சோத்திரம். அப்போ அவருடைய புருஷனாகிய மரியாளுடைய புருஷன் நியமிக்கப்பட்டிருக்க, அவருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அதனாலதான் அவர் பார்த்து கன்னி மரியாள், மரி பாரு கன்னி மரியாளின் மைந்தன் என்று சொல்லுவார். மரியாளின் மைந்தன். சோ பாவமில்லாத மைந்தனா இந்த உலகத்துல பிறப்பதற்கு ஒரு முன் அறிவிக்கப்பட்டார். அந்த வார்த்தை தான், அது எப்படி ஆகும் நான் புருஷன் அறியனே என்று சொல்லும் பொழுது தூதன் சொல்றான், இது தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகி பாருங்க, இந்த உலகத்தின் இரட்சகர் பிறக்கும்படி ஆயத்தப்படுகிறார். உலகத்தின் இரட்சகர் பாருங்க, இந்த உலகத்துக்கே இரட்சகர் அவர் தான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையின் இரட்சகர், நம்முடைய வாழ்க்கையின் இரட்சகர் அவர் தான். நம்ம எங்கெல்லாமோ ஓடுறோம், கிழக்கு மேற்க, எங்க போனா விடுதலை கிடைக்கும், எங்க போனா என் வாழ்க்கை அற்புதம் நடக்கும், எங்க போனா சுகமாக என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமே. நம்முடைய இரட்சகர் இயேசுங்கிற இரட்சகர் எல்லா பாவங்களையும் நீக்கிறமே ரட்சிக்க அவர் ஆவலாய் வந்திருக்கிறார். அவர் இந்த உலகத்திலே ஒரு மனிதனாய் அவதரித்தார். அதை சொல்லப்பட்டு ஓ கம் ஓம் ஸ்ரீ கன்னி சுத்தாய நமகன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா கன்னியின் வயிற்றிலே பிறந்தவர் தேவன். அந்த தேவன் நம்ம எல்லாரையும் பரிசுத்தப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் பாவம் இல்லாதவர். எல்லாத்தையும் பாவங்களை நீக்கிறதுக்கு அவருக்கு வல்லமை இருக்குது. அதான் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்பது இயேசு என்கிற வார்த்தையின் பொருள். இன்றைக்கும் அந்த இயேசுகிட்ட நாம் ஏன் வரக்கூடாது? அந்த இயேசுவை நாம் ஏன் தேடக்கூடாது? அந்த இயேசுகிட்ட ஏன் வந்து முறையிடக்கூடாது? அவர் அற்புதமானவர். உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுங்க. அந்த இயேசு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அங்க அன்றைக்கு பிறந்தவர் உங்க வீட்டுல பிறக்கணும்னு நினைக்கிறார், உங்க உள்ளத்துல பிறக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு அவர் நோக்கி கூப்பிடுவீங்களா? இன்றைக்கு உங்க வீட்டுக்கு வந்து அற்புதம் செய்வார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த ஆண்டவரே இரட்சகரான இயேசு, பரிசுத்தமான இயேசு ஆண்டவரே எல்லா உள்ளங்களிலும் பிறக்கும்படி ஆண்டவரே உதவி செய்யும்படி ஆட்சேபி. இது எப்படி ஆகும், புருஷன் அரியனே என்று சொல்லி ஆச்சரியப்பட்ட மரியாளுக்கு ஆண்டவரே மனுஷனால் கூடாது தேவனால் கூடும் என்று சொல்லி ஆசீர்வதித்த தேவன் இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவரே ஒரு பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுங்க. அதற்காக தான் உலகத்தில் வந்தீர். உம்மால் மாத்திரம்தான் முடியும் என்கிற நம்பிக்கை விசுவாசமும் நாங்கள் கேட்கிற எங்களுக்கு உண்டாகும்படி செபிக்கிறேன். ஆசீர்வதியும். இன்றைக்கு வீடியோ பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே ஒரு சமாதானத்தையும் கட்டளையிட்டு கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். நாட்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது எப்படியாகும் புருஷன் அரியனே என்று சொல்லி தூதனை பார்த்து கேட்ட அந்த மரியாளுக்கு பரிசுத்த ஆவியினாலே உண்டானது, குழந்தை பிறந்தது என்பதை நாம் பாருங்கள். அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்க ஒப்பு கொடுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த பேக்ரவுண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அப்படி பிடிக்காட்டாலும் சொல்லுங்க, அதை நாங்கள் மாற்றிக்கலாம்.